தன்னை பற்றி அவதூறாக பேசிய திமுக நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென நடிகை ராதிகா புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். ஏற்கனவே குஷ்பு பற்றிய சர்ச்சை பேச்சால் கடந்த ஜூனில் கைது செய்யப்பட்டார் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தன்னை பற்றி அவதூறாக பேசியதால் திமுக நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது நடிகை ராதிகா புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தன்னை பற்றி அவதூறாக பேசிய திமுக நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல் ஆணையர் அலுவலகத்தில் நடிகை ராதிகா புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைக்கிறார் எமது செய்தியாளர் ராகவேந்தர். வணக்கம் ராகவேந்தர், இந்த புகார் குறித்தான முழு விவரங்களையும் பகிர்ந்துக்கோங்க.
அவர் மேடை பேச்சுகள் மீது மிகவும் ஆபாசமாக பேசக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்பவர் மீதுதான் தற்போது காவல் ஆணையர் அலுவலகத்தில் ராதிகா சரத்குமார் சார்பில் ஒரு புகாரானது அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் இருக்கின்றன. ஆபாசமாக மேடைகளில் ஆபாசமாக பேசுவதாக கூறி அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் சிறையும் சென்றார். அதன் பின்பு திமுக சார்பில் அவர் நீக்கமும் செய்யப்பட்டார். தற்போது மீண்டும் அவர் திமுகவில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் மீண்டும் அவர் மீது ஒரு புகாரானது எழுப்பப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலின் போது சமீபத்தில் அகில indian சமத்துவ கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சரத்குமார் அவர்கள் பாஜகவில் இணைந்தார். அப்போது 2 மணி அளவில், நள்ளிரவில் 2 மணி அளவில் தனது மனைவியிடம் தெரிவித்து சொல்லிவிட்டு இணைந்தார் என்பது குறித்து ஒரு ஆபாசமாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசியிருக்கிறார். அது தொடர்பாக தற்போது ராதிகா சரத்குமாரின் மேனேஜராக இருக்கக்கூடிய நடேசன் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தற்போது விசாரணையானது நடத்தப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. கிருஷ்ணமூர்த்தி மீது ஏற்கனவே பல்வேறு புகார்கள் மற்றும் பல்வேறு ஆபாச பேச்சு தொடர்பாக புகார்கள் குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் தற்போது மீண்டும் ஒரு புகாரானது ராதிகா சரத்குமார் சார்பில் புகாரானது எழுப்பப்பட்டிருக்கிறது. பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ராகவேந்தர்.